கர்நாடகா மாநிலம் கலபுர்கி மாவட்டம் சிஞ்சுலி பகுதியை சேர்ந்தவர்தான் பிரகாஷ், வயது முப்பது. இவருக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் தும்கூரை சேர்ந்த ஹர்ஷிதா என்ற இருபத்தெட்டு வயது இளம்பெண் அறிமுகமாகியுள்ளார். இதையடுத்து இருவருமே காதலித்து வந்துள்ளனர். பின்னர் இருவரும் திருமணம் செய்தும் கொண்டனர். இந்த தம்பதிகளுக்கு தற்போது ஒன்றரை வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் ஹர்ஷிதாவிற்கு இன்ஸ்டாகிராம் மூலம் குண்டா என்ற இளைஞருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் இருவருக்கும் இடையே கள்ளக்காதலாக மாறியுள்ளது. அடிக்கடி இருவரும் தனிமையில் சந்தித்து வந்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் கணவருக்கு தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் கணவர் உயிருடன் இருக்கும் வரை நாம் சேர்ந்து வாழ முடியாது என்பதால் அவரை கொலை செய்ய ஹர்ஷிதா திட்டமிட்டுள்ளார். அதன்படி பிரகாஷை தனியாக அழைத்து சென்ற ஹர்ஷிதா கள்ளக்காதலன் மற்றும் கூலிப்படையை ஏவி கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பேரில் அவருடைய மனைவியான ஹர்ஷிதாவிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். இன்ஸ்டாகிராம் காதலுக்காக கணவரை கூலிப்படை ஏவி கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டார். இதையடுத்து ஹர்ஷிதா, சோமசேகர், ரங்கஸ்வர்மா ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். மேலும் முக்கிய குற்றவாளியான அவருடைய கண்டக்கா கள்ளக்காதலான குண்டாவை தற்போது போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.